வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக உடன்பிறப்புகள் சில பேர் சோசியல் மீடியாவில் புலம்பியிருக்காங்க ஒரு நிகழ்வுக்கு. அதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சமீபத்தில் தாவேக்கால இருந்து வெளியேறி திமுகல செந்தில் பாலாஜி அவர்களுடைய முன்னிலையில் திமுகல சேர்ந்த வைஷ்ணவி அப்படிங்கிறவங்க, கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க, இவங்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு புத்தகத்தை வந்து பரிசாக வழங்கியிருக்காங்க. என்ன புத்தகம்? பெரியார் இன்றும் என்றும் அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை துணை முதல்வருக்கு வைஷ்ணவி அவர்கள் வழங்கியிருக்காங்களா. இந்த புகைப்படம் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகுது. ஸோ இதற்கு சில திமுக உடன்பிறப்புகள் சோசியல் மீடியாவில் கொந்தளிச்சிருக்காங்க. பல வருடங்கள் கட்சிக்காக கொள்கை ரீதியாக நிறைய பேர் வந்து எஃபர்ட்டை போட்டுருக்காங்களே, அவங்கனாலேயே துணை முதல்வரை அவங்க இளந்தலைவர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. திமுக உடன்பிறப்புகள்ல இளந்தலைவரை அவ்வளவு ஈஸியாக வந்து பார்க்க முடியல, பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திமுக மூத்த உடன்பிறப்புகளுக்கு ஏக்கமா இருக்கு. அப்படி இருக்கும்போது முந்தானேத்து வேற கட்சியிலிருந்து அங்கே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அங்கிருந்து வெளியேறி திமுகல வந்து சேர்ந்த குறுகிய நாள்லயே இளந்தலைவரை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. அப்போ வேற கட்சியில இருந்து திமுக வந்து சேர்ந்தாதான் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது வந்து உண்மைதான் போல அப்படிங்கிற மாதிரி ஏன் திமுக தலைமை வந்து நடந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு திமுக உடன்பிறப்புகள் நிறைய பேர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? திமுக எம்பி ஆ ராசா இருக்காருல்ல, அவரு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை முட்டாள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதற்கு பாஜக பயங்கரமான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க, கடும் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் பால் கனகராஜ் அவர்கள், பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர், கம்ப்ளைண்ட் வந்து பண்ணாரு ஆ ராசாவுக்கு எதிராக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கமிஷனர் அலுவலகத்தில் பாஜகவுடைய பொருளாளர் SR Sekar அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. பாஜக தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கமிஷனர் அலுவலகம், எஸ்பி அலுவலகத்தில் புகார் கொடுக்கறதுனால ஆ ராசா மீது ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ப முடியாது. தமிழ்நாட்டை தாண்டி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இந்தியா முழுவதும் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆ ராசாவுக்கு எதிராக வழக்கு பதிவு ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருவேளை கைது செய்யப்படலை அப்படின்னாலும் நீதிமன்றத்தில் கேஸ் வந்து நடக்கும். ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஆ ராசா போயிட்டு வந்து அலையக்கூடிய சூழல் வந்து உருவாகும். அப்போ யோசிப்பாரு, இப்படி போய் அலைகிறதுக்கு பேசாமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை விட்டுட்டு தமிழகத்திலேயே கம்ப்ளைண்ட் பண்ணா ஆக்ஷன் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இப்போ கூட பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசியிருந்தார்ல, சனாதன ஒழிப்பு மாநாட்டில் டெங்கு, கொசு, மலேரியாவோட சனாதனத்தை ஒப்பிட்டு வந்து பேசியிருந்தாரு. அதனால என்ன நடந்துச்சு? அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா, உதயநிதி ஸ்டாலின் பேசின அந்த வீடியோவை பல்வேறு மொழிகளில் வந்து சப்டைட்டில்லாம் வந்து போட்டு சோசியல் மீடியாவில் அதை வந்து ஷேர் பண்றாரு. இந்தியா முழுவதும் உதயநிதி ஸ்டாலின் பேசினது போய் சேர்ந்துச்சு.
இதன் காரணமாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் பல கொந்தளிப்புகள் ஏற்பட்டு பல மாநிலங்களில் உதயநிதிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்படுது. ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஆரம்பித்து உத்தரப்பிரதேசம், பீகார், உத்தரகாண்டு, மத்திய பிரதேசம், இது மாதிரி பல மாநிலங்களில், மகாராஷ்டிரா, கர்நாடகா, பல மாநிலங்களில் உதயநிதிக்கு எதிராக புகார் கொடுக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு கோர்ட்டில் வந்து அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் தரப்பு கூட கேட்குறாங்க, மொத்தமாக எல்லா கேஸையும் ஒன்றா சேர்த்து ஒரு இடத்துல நடத்தினா நல்லாயிருக்கும், கொஞ்சம் எங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. ஆனால் கோர்ட் வந்து அதற்கான அனுமதி வந்து கொடுக்கல. இப்படி போயிட்டு இருக்கு. இப்போ கூட பாருங்க, கர்நாடகாவில் கடந்த ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் ஒரு நபர் பரமேஷ் அப்படிங்கிறவர் உதயநிதி மீது கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும் அவர் பேசின பேச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எம்பி எம்எல்ஏ மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய பெங்களூரில் இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் கேஸ் வந்து போட்டார். உதயநிதி மட்டும் கிடையாது, அந்த சனாதன ஒழிப்பு மாநாடை நடத்திய வெங்கடேஷ், ஆதவன், மதுக்கூர் ராமலிங்கம் இவங்க மேலேயும் கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தில் கேஸ் போட்டு நீதிமன்றம் உதயநிதி வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பி இப்போ வந்து உதயநிதி ஆஜராயிருக்காரு. நேற்றைய தினம் பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆஜராயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா உயர் நீதிமன்றத்தில் என் மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுப்பதற்கான அந்த கேஸை வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா உயர் நீதிமன்றத்தை உதயநிதி அப்ரோச் பண்ணியிருக்காரு. இது மாதிரி கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு மாநிலங்களில் உதயநிதி அலையக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. அதே மாதிரியான ஒரு ஆக்ஷனை வந்து ஆர் ராசாவுக்கும் எடுக்கலாம். அப்போ மாநில தலைவராக அண்ணாமலை இருந்தார். உதயநிதி பேசினதுக்கு சப்டைட்டில்லாம் போட்டு அதை இந்தியா ஃபுல்லாக வந்து ரீச் ஆக வச்சாரு. அதே மாதிரி அமித்ஷாவை முட்டாள் அப்படின்னு ஆ ராசா பேசியிருக்காருல, அவர் பேசின வீடியோவுக்கு சப்டைட்டில் போட்டு ஆங்கிலத்தில் ஹிந்தியில் போட்டு அதை ஷேர் பண்ணுங்க. தமிழக பாஜகவுடைய தலைமை இப்போ வரைக்கும் ஏன் பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகள் அதை ஷேர் பண்ணல? அதை முதல்ல பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக பல்வேறு மாநிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய பாஜகவினர் புகார் கொடுக்க ஆரம்பிப்பாங்க, வழக்கு பதிவு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படின்னு பாஜகவினர் ஐடியா கொடுக்குறாங்க. இந்த ஐடியா ஆ ராசாவுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, எலெக்ஷன் கமிஷன் இருக்காங்களே, 2019 2025 வரைக்கும் 6 வருடங்கள்ல ஒரு எலெக்ஷன்ல கூட போட்டியிடாத கட்சிகளை நீக்கக்கூடிய முடிவு எடுத்திருக்காங்க. அரசியல் கட்சிக்கான அந்த அங்கீகாரத்தை ரத்து பண்ணக்கூடிய முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. லாஸ்ட் 6 இயர்ஸ்ல ஒரு எலெக்ஷன்ல கூட போட்டியிடாத கட்சிகள் பாஜக கிண்டலுக்கு சொல்றாங்க மக்கள் நீதி மய்யத்தை பார்த்து, அடுத்து லிஸ்ட்ல நீங்க தான், ஏன்னா நீங்க தான் எலெக்ஷன்லையும் போட்டியிடாம ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி ஸோ இப்படி வந்து போய்க்கிருக்கா இந்த டைரக்ஷன்ல உங்க கட்சி, அடுத்து இன்னொரு சில வருடங்கள்ல இந்த லிஸ்ட்ல உங்க கட்சி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்ண இப்ப திமுக பாஜக இடையே பெரும் சண்டை வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.